வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் கன்னி ராசி அன்பர்களே இந்த இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் பார்க்கும் பொழுது ராசிநாதன் லக்னநாதனான புதன் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் அதுவும் குருவினுடைய வீட்டில் தனுசு மனையில் உட்கார்ந்து தனுசு மனையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரிய கெடுதல்களை செய்ய போவதில்லை அதே போல உங்க ராசிநாதன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துக்கு இடம் பெயர்கிறார் அப்போ அங்க போய் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுகிறது அப்போ நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் ராசியை குரு பார்க்கிறார் ராசியை குரு பார்ப்பதும் ராசிநாதனை குரு பார்ப்பதும் இந்த மாதம் உங்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு பெரிய மனிதர்களின் ஆசீர்வாதம் உண்டு எந்த கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போவது இல்லை சுபத்துவமாக இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் வலுப்பெறும் மீண்டும் அதாவது உங்க முயற்சி பலிதமாகும் எதையும் செய்யலாம் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ராசியிலேயே கேது உட்கார்ந்து ஏதாவது கெடுத்து விடுவான் நிச்சயமாக இல்லை கேது ஞானக்காரகர் நல்ல ஞானத்தை கொடுப்பார் எதை செய்தால் நன்று எதை செய்தால் கூட உள்ளுணர்வு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும் குரு கேது இணைகின்ற காரணத்தால லக்னத்துல கேது இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்கள் ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாக இருக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு தெய்வங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் ஆன்மீக விஷயத்தில் ஈடுபடக்கூடிய இருக்கும் உங்களுக்கு பொது நலம் அதிகமா இருக்கும் இருக்காது பொது நலம் என்கின்ற எல்லோரும் நன்றாக இருக்கணும் என்கின்ற எண்ணத்தை கொண்டவராக இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு இருக்கப் போகிறது அப்போ ஞானம் கேது இருக்கின்ற காரணத்தால ஞானத்தை அடையக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய சமுதாயத்துக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது இந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரபோயை ஆறாம் இடத்துல சனியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார் அப்ப என்ன இரண்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கு தனம் கிடைக்கும் வேலையினால உங்களுக்கு பொருளாதாரம் உண்டு வேலை உண்டு அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ஆனால் ஆறு என்பது வம்பு வழக்கு சொல்லக்கூடிய இடம் அப்போ நீங்க தேவையில்லாத பேச்சுக்கள் கூடாது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகக்கூடாது நீங்கள் தேவையில்லாத விஷயத்திற்குள்ளே இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு தேவையில்லாத இடத்துக்கு செல்வதை தவிர்த்து விடுவதும் அதாவது யாராவது ஒருத்தர் சண்டை போட்டிருந்தாங்கன்னா கூட நீங்கள் போய் அவங்களுக்கு துணையாக எதையாவது செய்ய போனால் அது உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும் மற்றபடி தன விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க போவதில்லை குடும்ப விஷயத்தில் அதாவது குடும்பாதிபதியாக இருக்கிறது ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்து அப்போ என்ன சண்டை சச்சருக்கு போகக்கூடாது அவ்வளவுதான் இதை மட்டும் ஞாபகத்துட்டா போதும் என்ன கோபம் வரும் ஆக்ரோசத்தை வரக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார் தைரிய வீரியங்கள் பலப்படும் பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நன்றாக இருக்கு ரியல் எஸ்டேட் மூலமாக கூடுதல் வருமானம் கிடைக்கப் போகிறது புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஒப்பந்தத்தை போடுவீர்கள் வெளிநாட்டின் மூலமாக ஒப்பந்த கையெழுத்து நிச்சயமாக ஆகும் பத்திர பதிவு நடக்கும் அப்ப எப்ப பத்திரப்பதிவு கிடைக்கும் ஒரு இடத்தை வாங்கினா ஒரு பதிவு நடக்கும் ஸோ அப்ப பதிவு நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் கையெழுத்து நன்றாக இருக்கும் எழுத்து சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எழுத்து ஆசிரியர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும் மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு சொற்பொழிவு சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடிய இந்த கணிகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும் மேடை பேச்சு அழகாக இருக்கக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கிறது சூரியன் நான்காம் இடத்தில் இருக்கார் புதன் உங்கள் லக்னாதிபதி பத்துக்குரியவன் தொழிற்தானாதிபதி நான்காம் இருக்கார் தொழிலுக்காக வேலைக்காக மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது உங்க ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள் விவசாயத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒன்று புதுசா செய்வீங்க புதிய ஸ்ட்ராட்டஜியை யுக்தியை கையளிவீங்க ஸோ அதன் மூலமாக கூடுதல் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விவசாயத்தில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக சொல்லலாம் நான்காம் இடத்தில் போன்று இருக்கக்கூடிய அதாவது சூரியன் எப்படி ஒரு பிரகாசமாக இருக்கிறதோ அந்த சூரியன் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பாக்குறார் அளவா தொழிலில் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் நீங்க என்ன செஞ்சீங்க எது செஞ்சீங்கிறது வெளியில் தெரியாமல் இருந்தால் இந்த மாதம் வெளியில் தெரியக்கூடிய அமைப்பு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் அஞ்சாம் இடத்துல போகும்போது அங்கிருந்து லாபஸ்தனத்தை பார்க்குறார் உங்கள் ராசிநாதனும் இந்த மாத பிற்பகுதியில் சேர்ந்திருக்க போகுது ஸோ சூரியனும் புதனும் இணைந்து அஞ்சாம் இடத்திலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தனத்தை பார்க்கறதுனால அரசாங்கத்தின் மூலமாகவும் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக தொழிலில் நல்ல வாய்ப்பு வாய்ப்பாக தொழிலில் நீங்கள் என்ன செய்யும் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதை செய்யக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் இதுவரைக்கு வேலையில் இருந்தாலும் இனி தொழில் செய்யலாம் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போ குரு சூரியனையும் புதனையும் பார்த்து சுபத்துவமாக்க போகிறது அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்கப் போகிறது தந்தையின் மூலமாக நல்லது நடக்கப் போகிறது அரசாங்கத்தின் மூலமாக நல்லவைகள் அரசியல்வாதிகளுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய தன்மை கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய அதில் ஒரு நல்ல நிலை அடையக்கூடிய நல்ல நிலை என்னென்ன புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார் சனி ஆறாம் இடத்தில் இருக்கும்போது கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டிருக்கும் அதை குறைப்பதற்கான வாய்ப்புகளையும் அது தருவார் அதாவது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் இடத்தை கெடுப்பார் அப்ப என்ன சொல்லுவார் கடனை கெடுப்பார் கடனை அடைக்கணும் முதல்ல கடனை அடைச்சிட்டு அப்புறம் மற்றது ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும் இந்த எதிர்ப்புகள் இருக்கு இவங்களை விட்டு நம்ம விலகிடலாமா அல்லது அவங்க விலகி போயிருவாங்களா இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் கொடுக்கும் அதே சமயத்தில் வம்பு வழக்கில் இருந்து முடிவு கொண்டு வரணுமே இது ரொம்ப நாளாக பிரச்சனைக்குரியதாகவே நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது இதிலிருந்து எப்படி வெளிவருவது ஒன்று பண்ணிக்கலாமா அல்லது அதிலிருந்து வாபஸ் வாங்கிக்கலாமா அல்லது அது முடிவுக்கு வரலாமா இந்த மாதிரி கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இதை பற்றிய சிந்தனைகள் செய்து அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் ஏழாம் இடத்தில் ராகு இருக்கா ராகுங்கிறது ஒரு சற்ப கிரகம் பாம்பு கிரகம் ஏழாம் இடத்தில் இருப்பது நல்லதானா இல்லை கலத்திரஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் அங்கே ராகு இருக்குது அந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்குது அது எப்போ கொத்து என்ன பண்ணுன்னு நமக்கு தெரியாது அதனால் அலர்ட்டாக இருக்க வேண்டும் அப்போ தேவையில்லாத விஷயத்துக்கு போகக்கூடாது மூன்று ராகுங்கிறது அந்நியர்கள் அந்நியர்கள் உங்கள் குடும்ப விஷயத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது நல்லதுங்கிற மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும் மற்றபடி பெரிய விஷயங்கள் இல்லை குருவினுடைய ராகு ஒரு நடக்கோவின் செய்வார் என்ன வெளிநாட்டுக்கு போக வைப்பார் வெளியில் தேச பிரயாணத்துக்கு செல்ல வைப்பார் மற்றவர்கள் அந்நிய மதத்தினருடன் கூட்டு வைக்க செய்வார் கூட்டாளிகள் உங்களுக்கு அந்நிய மதத்தினர்களாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் சரி அதே சமயத்தில் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நீச்சமாக இருப்பது நல்லது எட்டுக்குரியவன் நீச்சம் எட்டுக்குரியவன் வலு குறைகிறது அப்போது பெரிய வழிகள் இல்லாத தன்மையை இந்த மாதம் உருவாக்குகிறதுன்னு சொல்லலாம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆன்மீக தன் தன்மைகளை கொடுக்கும் தூரதேச பிரயாணங்கள் செய்ய வைக்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் குருமார்களினுடைய ஆதரவு கிடைக்க வைக்கும் குருவை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் அதாவது மஞ்சள் நிறம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் பேங்க் செக்டாரில் போக வைக்கும் பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு நீதித்துறை போதனை செய்வது மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வது கல்வி நிறுவனங்களை வைத்து துறை அதாவது தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் ஒரு சிலர் கல்வி நிறுவனங்களை ஆரம்பிக்கலாமா என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் இருக்கிறது ஏன் சொல்றேன்னா புதன் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழிலில் ஒரு வளர்ச்சியை ஒரு மேம்பாட்டை உங்களுக்கு கொடுக்கணும் என்கின்ற அமைப்பு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும் அமைப்பு இதுவரைக்கும் ஒரு நல்ல தொழிலாளர்களை தேடிக் கொண்டிருக்கிறீங்கன்னா நல்ல படித்த நல்ல திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சரி ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கன்னீராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் உங்க ராசிநாதனை வலுப்படுத்தணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு எண்ணம் செயல் சிந்தனைகள் வலுப்பெறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது